அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை பெற முடியாது. இபிஎஸ்க்கு பெரும் பின்னடைவு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் யார் மற்றும் அதிமுக கட்சியை யார் கைப்பற்றுவது என்ற போட்டா போட்டி ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது ops அதில் பெரும் பின்னடைவை அடைந்து விட்டார் என்று கூறப்பட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தொட்டதெல்லாம் துலங்கி அவர் கையில் அதிமுக சென்று விட்டது என்று கூறப்பட்டாலும் கூட தற்பொழுது அதிமுகவின் சார்பில் தொடரப்பட்ட சிவில் வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இதில் ஆஜரான நீதிபதிகளான திரு சுப்பிரமணியன் மற்றும் திரு குமாரப்பன் என்ற இரு நீதிபதிகளும் அதிமுகவினுடைய சிவில் வழக்குகள் பற்றி விசாரித்து கேட்டறிந்தார்கள். அப்பொழுது அதிமுகவினுடைய கொள்கை விதிகளுக்கு எதிராக தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். மேலும் அதிமுகவினுடைய கொள்கை விதிகளுக்கு எதிராக அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக உருவாக்கப்பட்டிருந்த திரு ஓபிஎஸ்ஐயும் கட்சியிலிருந்து நீக்கினார். இதேபோன்று அதிமுகவினுடைய அவைத்தலைவர் பதவியை உருவாக்கியதிலும் தவறு இழைத்து விட்டார்கள். தொடர்ந்து அதிமுகவினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக இபிஎஸ் செயல்பட்டு வருகிறார். அவர் பொதுச் செயலாளராக மாற வேண்டும் என்பதற்காக அனைத்து விதிகளையும் அவர் இஷ்டத்திற்கு தகுந்தார் போன்று மாற்றிக்கொண்டு விட்டார். இதற்கு அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு, செயற்குழு போன்றவை உடந்தையாக இருக்கிறது என்று கூறப்பட்டாலும் கூட எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அதிமுகவினுடைய விதியானது ஒரு பொதுச் செயலாளரை அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டன் தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதனை எதனையுமே கடைபிடிக்காமல் இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்த ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து வெளியேற்றினார். அதே போன்று சசிகலா, டிடிவி தினகரன் என அனைவரையுமே கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு கட்சியை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து செயல்பட்டு வருகிறார். இது எந்த விதத்திலும் உகந்தது இல்லை என அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இதே போன்று எதற்காக எடப்பாடி பழனிசாமி தரப்பிடம் இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட்டது என்ற கேள்வியையும் நீதிபதிகள் முன்வைத்திருந்தார்கள். அப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக இந்த வழக்கில் ஆஜரான நிரஞ்சன் ராஜகோபால் அவர்கள், ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்புகளின் அடிப்படையில் தான் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடைக்காலத்திற்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக தொடரலாம் மற்றும் இரட்டை இலை சின்னத்தையும் அவருக்கு வழங்கியிருந்தோம், மற்றபடி எதுவும் இல்லை என கூறிவிட்டார். இதே போன்று ops தரப்பின் சார்பாக மூன்று வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருந்தார்கள். அவர்கள் அரவிந்த் பாண்டியன், திருமாறன் மற்றும் ராஜலட்சுமி போன்றோர்கள் ஆவார்கள். இவர்கள் வாதிடும் பொழுது இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி கட்சி விதிகளுக்கு முரணாக தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டார். கட்சியையும் அவர் அப்படித்தான் அபகரித்துக் கொண்டார். எனவே இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்று தீர்ப்பு வழங்கும் பொழுது அப்பொழுது ops தரப்பு வாதத்தையும் நீங்கள் கேட்டறிந்து அதன் பின்பு தீர்ப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகளும் அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கை திண்டுக்கலை சார்ந்த திரு சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு என தொடர்ச்சியாக இபிஎஸ் அவர்கள் அதிமுகவினுடைய கட்சியினுடைய விதிகளுக்கு முரணாக செயல்பட்டு வருகிறார். அவர் கட்சியை கைப்பற்றுவதற்காக அதிமுகவினுடைய அனைத்து சட்ட விதிகளையும் பொதுக்குழு, செயற்குழு என்ற இரு குழுக்களையும் பயன்படுத்தி தனது இஷ்டத்திற்கு ஏற்றார் போன்று மாற்றிக்கொண்டார். மேலும் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களாக இருந்த Thangamani, Velumani, Sengottaiyan, Jayakumar, C V Shanmugam, Anbazhagan, K P Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan, R P Udhayakumar, Sellur Raju, Rajendra Balaji என பெரும் பட்டாளமே ops அவர்களை நிராகரித்து இபிஎஸ் அவர்களை ஆதரித்தது. இதுவும் ops அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தது. இதுபோன்று பல்வேறு சூழ்நிலைகளால் தான் அதிமுக என்ற கட்சியையும் பொதுச் செயலாளர் பதவியையும் இரட்டை இலை சின்னத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதே சமயத்தில் அதே கட்சிக்குள் தற்பொழுது ஏற்கனவே அதிமுக கட்சியிலிருந்து சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்கள் நீக்கப்பட்ட போது இதே போன்று ஒரு பிரச்சனை எழுந்தது. அப்பொழுது கட்சியும் சின்னமும் யாருக்கு என்று விவாதம் நடைபெற்ற போது தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் அவைத்தலைவரான திரு மதுசூதனன் தலைமையில் உள்ள ops அணிக்கே கட்சியும் சின்னமும் வழங்கப்பட்டிருந்தது. அப்பொழுது ops அணியில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இடம்பெற்றிருந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் சசிகலா டிடிவி தினகரன் அணியில் இருந்தாலும் கூட பின்பு ஓபிஎஸோடு இணைந்து கொண்டு சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். அப்பொழுதுதான் ops தலைமையிலான அணிக்கு இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட்டிருந்தது. தற்பொழுது மீண்டும் ops அணிக்கு ஒரு சாதகமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ops, சசிகலா போன்றவர்களை கட்சிக்குள் இணைக்க மாட்டேன் என எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார். இது அதிமுக என்ற கட்சிக்கு மிகப்பெரிய கேட்டை விளைவிக்கும். ஏற்கனவே அதிமுக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து அந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்கு போராடி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் பத்து தேர்தல்களில் அதிமுக தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்துள்ளது. இவற்றை எதையும் உணராமல் தன்னை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று நினைத்து கொண்டு சர்வாதிகாரி போன்று செயல்பட்டு வருகிறார். ஓபிஎஸ்க்கென்று அதிமுகவிற்குள் ஒரு தனித்த செல்வாக்கு உள்ளது. அவற்றை மனதில் வைத்து இனிமேலாவது ops, சசிகலா போன்றவர்களை கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என தொண்டர்கள் விரும்புவதாக அதிமுகவினுடைய ஐடி விங்கே தெரிவித்துள்ளது. நன்றி.